Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். ஒரே ஒரு பாடலில் நடனம் ஆடுவதற்கு மூன்று மடங்கு சம்பளம் வாங்கும் நடிகை தமன்னா என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். எல்லோருக்குமே தெரியும், தற்பொழுது கோலிவுட் பாலிவுட் என இரண்டிலும் கலக்கி வருகின்ற ஒரு நடிகை தான் தமன்னா. இவர் ஆரம்பத்தில் ஒரு ஹீரோயின் ரோலில் நடித்து வந்தார். ஆனால் இப்பொழுது அவர் அதிகமாக பாடல்களுக்கு கவர்ச்சி நடனம் ஆடி வருகின்றார். ஆரம்பத்திலிருந்து அவருக்கு ரசிகர்கள் பட்டாளம் ஏராளமாகவே இருக்கின்றது. அவர் அண்மையில் கூட ரஜினிகாந்த் நடித்த ஜெயிலர் படத்தில் ஒரு பாட்டிற்கு நடனமாடியிருந்தார். அவர் ஒரு படத்தில் நடனம் ஆடினாலே அந்த படம் ஹிட் ஆவதாகவும் அங்கங்கே சமூக வலைதளங்களில் அதிகமாக தகவல்கள் அடிபட்டு கொண்டு வருகின்றது. இவ்வாறு இருக்கின்ற விடத்து நடிகை தமன்னா தற்பொழுது ஒரு பாடலுக்கு மாத்திரம் நடனமாடுவதற்கு மூன்று மடங்கில் சம்பளம் பெற்று வருவதான தகவல் வெளியாகி வருகின்றது. அதாவது சமீபத்தில் பாலிவுட்டில் ஒரு படம் வெளியாகி இருந்த வேளை அந்த படத்தில் ஒரு பாடலுக்கு நடிகை தமன்னா கவர்ச்சி நடனம் ஆடியிருக்கின்றார். இந்த படத்தில் ராஜ்குமார் ராவ், சர்தா கபூர் இவர்கள் நடித்திருக்கும் இந்த திரைப்படமானது ஐந்து நாட்கள் மட்டும் இந்தியாவில் இருநூற்றி இருபத்தி எட்டு கோடி வசூல் செய்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அந்த வகையில் இந்த படத்தில் வருகின்ற ஒரு பாடல் ரூபாய் கோடி வசூல் சாதனை படைத்துள்ளதாகவும் வெளிவந்துள்ளது. இவ்வாறு இருக்கின்ற பட்சத்தில் இந்த படத்தில் ஒரு பாடலுக்கு அங்கங்கே வந்து நடனம் ஆடுவதற்கு மட்டும் தமன்னா ஒரு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இவர் இந்த படத்தில் வருகின்ற அந்த பாட்டிற்கு மாத்திரம் அங்கங்கே இடைக்கிடைக்குத்தான் வந்து செல்கின்றதாகவும் அதற்காக அவர் ஒரு கோடி சம்பளம் வாங்குகின்றார் என்றால் ஆரம்பத்தில் இருந்து இன்று வரைக்கும் கவர்ச்சி நடனம் ஆடி வருகின்ற நடிகைகளையே மிஞ்சும் அளவிற்கு அவர்களுடைய சம்பளத்தின் மூன்று மடங்கு அவர் இந்த பாடலில் மாத்திரம் எடுத்திருக்கின்றார் என்பதுதான் அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. என்னதான் இருந்தாலும் நடிகை தமன்னா ஒரு படத்தில் வந்து நடனம் ஆடினாலே அந்த படம் வெற்றி பெறுவதாகத்தான் இன்று சமூக வலைதளங்களில் அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. ஏனென்றால் அவருடைய நடனத்தை பார்ப்பதற்கென்று ரசிகர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். அவர் அப்படித்தான் நடனம் ஆடுகின்றார் போன்றும் பல விமர்சனங்கள், பல நல்ல கருத்துக்கள், அவர் இப்படி ஆட வேண்டுமா என்று பலவிதமான கருத்துக்களையும் அங்கங்கே ரசிகர்கள் பகிர்ந்து வருகின்றார்கள். என்னதான் இருந்தாலும் இன்று வரைக்கும் இருக்கின்ற கவர்ச்சி நடனம் ஆடுகின்ற நடிகைகள் பெறாத சம்பளத்தினை தமன்னா பெற்றிருக்கின்றதை அடுத்து அவர் தற்பொழுது அதிகமாக இவ்வாறான பாடல்களில் நடனம் ஆடுவதற்கு தானா ஒப்புக்கொண்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. என்னதான் இருந்தாலும் தமன்னா படத்தில் வந்தாலே அவருடைய படத்தினை ரொம்ப விரும்பி எல்லாருமே பார்ப்பார்கள். அதிலும் அவர் இன்று நடனம் ஆடுகின்றது என்பது பலராலும் பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு நடனமாக இருப்பது போன்றுதான் பலரும் அவரை ரசித்து வருகின்றார்கள். இவ்வாறு சுவாரஸ்யமான சினிமா தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வாறு மற்றும் ஒரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.